அறிவீர்களா? நமது நாக்கு எப்பொழுதும் சுத்திக்கும், ஆனால் அது ஒரே இடத்தில் இல்லாமல் அசைகின்றது. ஒரே நேரத்தில் எவ்வளவு கண்டுபிடிக்கிறோம்? மேல் தேனீக்கள் பற்றி எதை நினைக்கிறீர்கள்? அவற்றுக்கு பாதிப்பில்லாதவர்கள் உள்ளனர். ஆனால் காரணம், அவற்றுக்கு மூளை இல்லை. நரிக்குட்டிகள் பிறந்தவுடனே அடிமுட்டிக்கு ஓடி கிடக்கின்றன. மூன்றாவது வாரத்தில் என்ன வேகமாக விளையாடு. குயிலுக்கு முட்டையிட தெரியாது. அதனால் அது தனது முட்டையை மற்ற பறவைகளின் கூடுல வைக்கிறது. அங்கே அவற்றின் பராமரிப்பு அவசியம். உங்கள் தோல் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை புதுப்பிக்கின்றது. ஒவ்வொரு மாதமும் புதிய தோலுடன் இனிமையாகலாம். மனிதர்களில் தோல் புதுப்பிக்கும் செயல்முறை மிகவும் முக்கியமானது. இது நம்மை ஆரோக்கியமாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்க உதவுகிறது. மேலும் நாம் தினசரி வெவ்வேறு உணவுகளை சாப்பிட்டு நீர் பருகுவதால் நமது தோல் மேலும் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதற்கான காரணமாக நமது உடலில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மற்றும் நீர் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஒரு நல்ல உணவு கூட்டம் மற்றும் போதுமான நீர் பருகல் நமது தோலை பிரகாசமாகவும் சுத்தமாகவும் வைத்திருக்கும். இப்போது நீங்களும் உங்கள் தோலுக்கான பராமரிப்புக்கு முக்கியமாக கவனம் செலுத்துங்கள். உங்கள் தோலில் மாற்றங்களை கவனிக்கவும், தேவையான பராமரிப்பு செய்யவும். இந்த தகவல்களில் எது உங்கள் மனதை அதிர வைத்தது? இதை லைக் பண்ணுங்கள், காமெண்டில் பகிரவும்.